சீகர் பிக்சர்ஸ் தயாரித்திருக்கும் படம் எக்ஸ்ட்ரீம் சரவணன் மீனாட்சி டிவி தொடரில் நடித்த ரக்ஷிதா மகாலட்சுமி அயலி நட்சத்திர முக்கிய வேடங்களில் நடித்திருக்கிறார்கள் ராஜவேல் கிருஷ்ணா இப்படத்தை இயக்கியிருக்கிறார் இப்படத்தின் இசை வெளியிட்டு விட சென்னையில் நடந்தது இதில் கலந்து கொண்டு பேசிய ரக்ஷிதா மகாலட்சுமி பிக் பாஸுக்கு நான் சென்று விட்டு வந்த பிறகு எனக்கு படங்கள் குவியும் என்று பார்த்தேன் ஆனால் இப்படித்தான் நடந்தது என்று ஒரு ரகசியத்தை போட்டு அவர் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் எல்லாருக்கும் வணக்கம் Thank you for those lovely words actually. ரொம்ப நாள் ஆச்சு யாரோ இந்த மாதிரி பெருமையாக பேசி ஏன்னா வாழ்த்துறது இப்போல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது ஸோ ரொம்ப தேங்க்யூ அட்டாச் ஸோ ஓகே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் நம்ம சார்ல சார்லேருந்தே ஆரம்பிச்சுக்கலாம் எக்ஸ்ட்ரீம் படம் அப்போ தான் பிக் பாஸ் முடிச்சிட்டு வர நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும்ல சரி ஓகே நம்மளும் ஏதோ பெரிய சாதனை பண்ணி வந்திருக்கோம் படங்கள் நிறைய அப்படியே குவிக்கும் நம்மளை அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ் எக்ஸ்பெக்டேஷன்ஸோட இருக்கும்போது எனக்கு சார் ஃபோன் பண்றாரு மேடம் இந்த மாதிரி ஒரு படம் இருக்கு நாங்கள் எக்ஸ்ட்ரீம்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணுறோம் ஒரு காப் ரோல் சொல்லப்போனால் சாருக்கு என்ன யாருன்னே தெரியாது அதுக்கப்புறம் தான் நான் வந்து சரணம் மீனாட்சியோட கிளிப்பிங்ஸ் எல்லாம் அனுப்புகிறேன் சார் நான் தான் இது பாருங்க நான் ஓரளவுக்கு நடிப்பேன் அப்படி அப்படியா மேடம் சரி ஓகே அப்படின்னு அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு அவங்களுக்கு ஓகே ஓரளவுக்கு நடிக்கிறாங்க இவங்கன்னு சொல்லிட்டு ஸோ லுக் டெஸ்ட் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் நிறைய மெனக்கெட்டு இஸ் வெரி மச் பர்டிகுலர் லைக் ஒரு ஆர்டிஸ்ட் நீ எப்படி இருந்தால் என்ன எனக்கு நீ வந்து நடி அப்படிங்கிறது இல்லாமல் எனக்கு இப்படி தான் வேணும் நீங்கள் ட்ரிம்மாக இருக்கணும் நீங்கள் வந்து பாடி வைஸாக இருக்கட்டும் இல்லை உங்கள் ஆட்டிடியூட் வைஸாக இருக்கட்டும் எல்லாமே எனக்கு இது தான் வேணும்னு சொல்லி வேலை வாங்கின ஒரு டேரக்டர் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்க கூட ஒர்க் பண்ணுறதுல அண்ட் இந்த படத்தில் மெயினாக நான் ரொம்ப வியந்த பார்த்ததுன்னா ஷிவம் அந்த பர்சன் வந்து ஆரம்பிச்ச நாளில் இருந்து முடிகிற வரைக்குமே அவங்களோட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த படத்துக்கு கொடுத்து அவங்க வேலை பார்த்துருக்காங்க ஸோ அவங்க இருந்தாங்க இப்போது ஒரு படத்துக்கு நமக்கு வந்து தியேட்டர்ஸ் கிடைக்காது சிக்கனம் பண்ணி நாங்கள் வந்து ஷூட் பண்ணியிருக்கோம் இருபத்தஞ்சு நாள் எல்லாமே அவ்வளோ உண்மை எங்கெங்கே செலவு பண்ணணுமோ அங்கங்கெல்லாம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டுமே செலவு பண்ணி இப்படி ஒரு படத்தை எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது ஸோ அந்த விஷயத்தில் சிவம் அண்ட் ராஜவேல் சார் நீங்கள் டீம் அப்பா இப்படியே இருங்க இப்படியே ஒரு ப்ரொடியூசர்ஸுக்கு ஒரு நல்ல நல்ல படங்களை கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் ஏன்னா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக டீம் அப் பண்ணியிருக்காங்க அண்ட் ட்ரெய்லர் டீசர்ஸ் பார்க்கும்போது தான் நானே வந்து வாவ் அப்படின்னு நினச்சது வந்து மியூசிக்குன்னு சொல்லுவேன் நாமினல் யூவர் சீஎஸ் டீசர் வந்து நான் நிறைய பேருக்கு அனுப்பும் போது கூட எல்லோரும் ஃபஸ்ட்டு சொன்னது மியூசிக் மியூசிக்கை தான் டக்குன்னு கேட்சியாக இருக்குது ஸோ ஹவ் டன் அ பினாமினல் ஒர்க் அண்ட் எடிட்டிங் ஆல்சோ சார் அம்மேஸிங்காக இருக்குது சத்தியமாக சொல்லணுன்னா நான் இந்த படத்தில் நடிக்காமல் இருந்திருந்தாலும் நான் இந்த படத்தை நான் இதே அளவுக்கு நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்க முடியும்னு எனக்கு தோணுது சார் பிகாஸ் இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது இவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக இவ்வளோ பேஷனேட்டாக ஒரு படத்தை நீங்கள் எடுத்துகிட்டு அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் கூட இருக்கிறவங்க தான் பார்த்துட்ருக்கோம் ஸோ இந்த படம் கண்டிப்பாக வெற்றி போகிறோம் சார் மனமார்ந்து இந்த படம் கண்டிப்பா வெற்றி பெறும் அண்ட் இங்க பார்த்துட்டு இருக்க எல்லா மீடியால உட்காந்து நிறைய பேர் பார்ப்பாங்க நிறைய ப்ரொடியூசர்ஸ் பார்த்துட்டு இருப்பீங்க ஸோ உங்களுக்கு ஒரு பேஷனேட் டைரக்டர் வேணும் ஒரு பேஷனேட் ஃபிலிம் மேக்கர் வேணும் இந்த மாதிரி கரெக்டாக நினைச்சதை நினைச்சபடி எடுக்கிற மாதிரி ஒரு டைரக்டர் வேணும்னா கண்டிப்பா இங்க இருக்காங்க பாத்துருங்க ஸோ ஹில் ஹில் மேக் இட் ஹாப்பி ஸோ எனக்கு இந்த படத்துல வாய்ப்பு கொடுத்து வேலை வாங்கியிருக்கிறதுக்கும் நன்றி சார் நிறைய படங்களில் நடிக்கலாம் ஐ மீன் வி கேன் ஒர்க் மோர் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் எல்லா மீடியா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி இந்த படத்தை பற்றி நிறைய நீங்கள் தான் சொல்லணும் பிகாஸ் இப்போ வந்துட்டு இருக்கிற படங்கள் வந்து நல்லா இல்லை பெரிய பெரிய பட்ஜெட் படம் வருது நல்லா இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்றதை விட இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு படத்தை பார்த்துட்டு நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு போகலாம் ஸோ இந்த மாதிரி படத்துக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ நன்றி